Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சார்பு ஆய்வாளருக்கான புதிய வகுப்புகள் எங்களை அகாடமியில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தான் அதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஸோ வேலூர்ல அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க seven two double zero four double zero three nine five என்ற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. திருச்சியில் அட்மிஷன் போடணுன்ற நம்பருக்கு eight triple one zero seven zero seven zero eight என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கோங்க. எஸ்எஸ்சி ஜிடிக்கான வகுப்புகளும் எங்கள் அகாடமியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கும் இதே நம்பரை கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதற்கான டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்றைக்கி உங்களுடைய இலவச மாதிரி தேர்வு ரெண்டு, ஓகேவா? மாபெரும் இலவச மாதிரி தேர்வு ஒன்று ஆல்ரெடி எழுதி முடிச்சிட்டிங்க இருபத்தி ஒன்றாம் தேதி. அதற்கான ஆன்சர் கீ பிடிஎஃப்பும் நாங்கள் பக்கத்துலேயே அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் எழுத போகிறது உங்களுடைய full test number two. So இன்றைக்கும் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். உங்களுக்கு அதே டைம் தான் two hour forty minutes question paper பார்த்ததுலேருந்து ஒழுங்காக உட்காந்து எழுதுங்க கைஸ். நல்லா மடியாக ரிவிஷன் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சதெல்லாம் உங்களால் ரீகால் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியுதுன்றதை பாருங்கள். ஸோ ரீகால் பண்ண முடியலன்னா தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகிடாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா பயம் தான் ஒரு மனுஷனுக்கு இன்னமும் மறக்கடிக்கும். அதனால் அந்த மாதிரி மட்டும் பயந்துடாதீங்க, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும், ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க. கொஸ்டின் பேப்பரை ஒன்றுக்கு ரெண்டு முறை வாசிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் எந்த அளவுக்கு நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கன்றது தெரியும். ஸோ இந்த இரண்டாவது டெஸ்ட் எழுதி முடிச்சோடனே ஆன்சர் கீ பக்கத்துலேயே அப்லோட் ஆகிடும். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு டெஸ்ட்டு தாராளமாக எவ்வளோ மார்க் வந்திருக்குன்றதை செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னையோட உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கான டைம் எல்லாம் ஒதுக்கிடுச்சு. ரெண்டு நாள் ஃப்ரீயாக விடமச்சி அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு இருபத்தேழாம் தேதி எக்ஸாமை நல்லபடியாக போய் அட்டன் பண்ணுங்கள். All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.